அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தொடர் 36. சகோதரர்களே, இஸ்லாத்தை கேலி செய்யக்கூடிய, இழித்து பழித்து பேசக்கூடிய, கிண்டல் செய்யக்கூடிய எத்தனையோ மக்களை நமக்கு தெரியும். ஆனால் நாம் இன்றைக்கு ஒரு வரலாற்றை பார்க்க போகிறோம். அதிலே உள்ள மனிதர் மிகவும் வித்தியாசமானவர். அவர் என்ன செய்கிறார்? அவர் இஸ்லாத்தை கேலி செய்கிறார். பின்னால் அவருடைய நிலை எப்படி ஆகி போனது தெரியுமா? அப்துல்லா பின் முஹைரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம், அவங்க தான் இந்த செய்தியை சொல்றாங்க. இவர் ஒரு அனாதை. இவர் வளர்க்கக்கூடியவர் அபூ மஹ்தூரா அப்படின்னு சொல்லக்கூடியவர். இந்த அபூ மஹ்தூரா என்ன செய்யறாருன்னா, அப்துல்லா பின் முஹைரிஸ் அவங்கள ஷாம் நாட்டுக்கு அனுப்புறாங்க. அப்ப அனுப்பும்போது அபூ மஹதூராட்ட அப்துல்லா பின் முஹைரிஸ் கேட்கிறாங்க, என்னை நீங்க ஷாம் தேசத்துக்கு அனுப்புறீங்க, அங்க போயிட்டு அவங்க என்னை பாங்கு சொல்ல சொன்னாங்கன்னா எனக்கு பயமா இருக்கு, நீங்க என்ன வாசகம்னு சொல்லி தந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. அபூ மஹ்தூரா சொல்றாங்க, நான் உனக்கு சொல்லி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த கால சில நிகழ்வுகளை அபூ மஹ்தூரா என்ன செய்யறாங்கன்னா, அவருக்கு அப்துல்லா பின் முஹைரிஸ் அவங்களுக்கு வரலாறாக சொல்கிறார். அந்த வரலாற்று நிகழ்வை சொல்கிறார். ஒரு காலம் அது, நாங்கள் எல்லாம் அறியாமையில இருந்த காலம், இஸ்லாத்தை தழுவாத ஒரு காலம். சில பேரோட மக்காவுக்கு வெளியில நான் இருந்தேன். அந்த நேரத்துல ஹுனைன் யுத்தம் அது முடிஞ்சு அல்லாஹுடைய தூதரும் தோழர்களும் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். அப்போ நாங்க ஒரு பகுதி அதுல அல்லாஹுடைய தூதரையும் தோழர்களையும் நாங்கள் பார்க்கின்றோம். அப்போ அந்த பாதையில அவங்க தொழுகைக்கான நேரம் வந்ததும் தொழுகைக்காக வேண்டி தயாராகிறார்கள். தொழுகைக்காக பாங்கு அழைப்பு சொல்லப்படுகிறது. இதை கேட்ட உடனே அந்த குரல் அந்த குரல், அந்த சப்தம் எங்களுக்கு மிக மிக வெறுப்பான ஒரு குரலாக இருந்துச்சு. உடனே அவர் சொன்ன மாதிரியே நாங்களும் சொன்னோம், அதை கேலி பண்ணோம், கிண்டல் செய்தோம், நாங்க சப்தமிட்டு சொல்லிக்கொண்டே இருந்தோம். எல்லாம் முடிந்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களில் சில பேருடைய சப்தம் மிகச்சு போனது. அல்லாஹுடைய தூதர் என்ன செஞ்சாங்கன்னா, ஆள் அனுப்பி அந்த சப்தம் போட்டு பாங்கு சொன்னவங்களை எல்லாம் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நான் அந்த கூட்டத்தோட நானும் என்ன செஞ்சேன், அல்லாஹுடைய தூதரை சந்திப்பதற்கு சென்றோம். உடனே அல்லாஹுடைய தூதர் கேட்டாங்க, இதுல யார் உங்கள சப்தமா இந்த மாதிரி பதிலா பாங் சொன்னது அப்படின்னு கேட்ட உடனே என்னை சுற்றி இருந்த எல்லோரும் என்னை நோக்கி, இந்தா அபு மஹ்தூரா, இவர்தான் சப்தமாக பாங்கு சொன்னார் என்று கை காட்டினார்கள். நானும் வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொண்டேன். உடனே அல்லாஹுடைய தூதர் என்னோடு வந்த எல்லோரையும் அனுப்பிவிட்டார்கள். நான் மட்டும் நின்று கொண்டிருக்கிறேன். இந்த நேரத்தில் அல்லாஹுடைய தூதர் என்னை பார்த்து, அபு மஹ்தூரா, கொஞ்சம் நீங்கள் பாங்கு சொல்லுங்களேன் என்று சொன்னார்கள். இது தொழுகைக்கான அழைப்பல்ல. அவர் சொன்னார், அது அல்லாஹுடைய தூதருக்கு பிடித்து போய்விட்டது. மறுபடியும் அவரை அழைத்து சொல்ல சொல்கிறார்கள். ஆனால் அவர் விரும்பி சொல்லவில்லை, கேலி செய்வதற்காக வேண்டி சொன்னார். இப்ப அல்லாஹுடைய தூதர் அவர்கள் மறுபடியும் சொல்ல சொல்கிறார்கள், சொல்கிறார், விரும்பி சொல்லவில்லை, விரும்பி சொல்லவில்லை, வேண்டா வெறுப்பாக அங்கே பாங்கு சொல்கிறார். அப்படி சொல்லும் பொழுது அந்த தொழுகை அறிவிப்பு வாசகங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே என்ன செய்யறாங்க, அவருக்கு சொல்லி கொடுக்கிறாங்க. எழுந்து நின்று சொல்ல ஆரம்பிக்கிறார். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த வாசகம் வரைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். அபூ மஹ்தூரா தொடர்ந்து சொன்னார் என்பதை நாம் பார்க்கின்றோம். சொன்ன பிறகு என்ன நடந்துச்சு தெரியுமா? அவர் சொல்றார், அபூ மஹ்தூரா, அல்லாஹுடைய தூதர் அவர்கள் என்னிடத்திலே ஒரு பையை தந்தார்கள், அதிலே கொஞ்சம் வெள்ளி காசுகள் இருந்தது. பின்னர் தன்னுடைய கையை கொண்டு வந்து என்னுடைய முன்னெற்றியில் ஆரம்பித்து என்னுடைய தொப்புள் வரைக்கும் தடவி அங்கே நிறுத்தி கொண்டார்கள். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இப்படி செய்துவிட்டு எனக்காக வேண்டி பிரார்த்தனை செய்தார்கள். அப்போது சொன்னார்கள், அல்லாஹ் உமக்கு அருள்வளம் வழங்குவானாக, அபூ மஹ்தூரா உன் மீது அல்லாஹ் அபிவிருத்தி செய்வானாக என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கூறினார்கள். நான் அல்லாஹுவின் தூதரே, என்னை மக்காவில் தொழுகை அழைப்பு பணி செய்ய நியமியுங்கள் என்று சொல்கிறார். உடனே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அந்த பணியிலே உம்மை நியமித்தேன் என்று அறிவிக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் மீது எனக்கு இருந்த எல்லா வெறுப்புகளும் நீங்கி வெறுப்புகள் எல்லாம் நேசமாக மாறிப்போனது. நான் அல்லாஹுவின் தூதர் அவர்களால் மக்காவின் ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்த அத்தாப் இப்னு அசீத் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் அவர்களிடம் சென்று அல்லாஹுவின் தூதர் அவர்களின் ஆணையின் பேரில் தொழுகை அறிவிப்பு செய்யும் பணியில் என்னை நான் ஈடுபடுத்திக் கொண்டேன் என்று அபூ மஹ்தூரா பேசுகிறார். இது ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்வில் நடந்த நிகழ்வு. நீங்கள் யோசித்து பாருங்கள், அபூ மஹ்தூரா இஸ்லாத்தை கேலி செய்கிறார், அல்லாஹ் அவருக்கு இஸ்லாத்தை கொடுக்கிறான். இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வரலாற்று நிகழ்வை நாம் ஏன் சொல்கிறோம் என்று தெரியுமா? காரணம் இதுதான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் மாயிதாவினுடைய 5வது அத்தியாயம் 57வது வசனம், அதிலே சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு லா தத்தஹிதுல்லதீன தஹது தீனகும் ஹுசுவன் வ லஇபா மினல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும் வல் குஃபார அவுலியா. நம்பிக்கையாளர்களே, உங்களுக்கு முன் வேதம் வழங்கப்பட்டவர்களிலிருந்து உங்கள் மார்க்கத்தை பரிகாசமாகவும் விளையாட்டாகவும் ஆக்கிக் கொண்டார்களே, அவர்களையும் நிராகரிப்பவர்களையும் நீங்கள் பாதுகாவலர்களாக ஆக்கிக் கொள்ளாதீர்கள். ஒத்தகுல்லாஹ், அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் நம்பிக்கையாளர்களாக இருந்தால் அல்லாஹுவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த இடத்திலே நமக்கு உபதேசிக்கின்றான். அப்ப யார் மார்க்கத்தை கேலி செய்கிறாரோ அவரை நாம் ஒருபோதும் நேசராக பாதுகாவலராக எடுத்துக்கொள்ளவே கூடாது என்பதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம். தொடர்ந்து அல்லாஹ் சொல்கின்றான், وَإِذَا نَادَيْتُمْ إِلَى الصَّلَاةِ தொழுகைக்காக நீங்கள் அவர்களை அழைத்தால் இத்தகதூஹா ஹுசுவன் வலஇபா, அது அவங்க விளையாட்டாகவும் அவர்கள் பரிகாசமாகவும் எடுத்துக்கொள்கிறார்கள். ذَلِكَ بِأَنَّهُمْ قَوْمٌ لَا يَعْقِلُونَ. அவர்கள் விளங்காத சமுதாயமாக, அவர்கள் அறிவில்லாத சமுதாயமாக இருப்பதுதான் இதற்கு காரணம் என்று அல்லாஹ் பேசுகின்றான். அறிவு கிடைச்சா அபு மஹ்தூரா போன்று அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்களா இல்லையா? அப்ப அல்லாஹ் சொல்லக்கூடிய உபதேசம் அதுதான். மார்க்கத்தை தெரியாதவர்களிடம் மார்க்கத்தை சொல்ல வேண்டும். அவர்களிடத்தில் முரட்டுத்தனமாக நடக்கக்கூடாது, அவர்களிடத்தில் அடாவடியாக நடந்துவிடக்கூடாது, அவர்கள் மீது கோபம் கொள்ளக்கூடாது, அவர்கள் மீது ஒரு இரக்கம் ஏற்பட வேண்டும் ஒரு முஃமினுக்கு. அதை அபு மஹ்தூராவுடைய வரலாறும் அல் குர்ஆனுடைய சூரத்துல் மாயிதாவின் 57, 58 இந்த வசனங்களும் நமக்கு உபதேசிக்கின்றது. அன்பானவர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். அடுத்த தொடரிலே சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.